மக்கள் கவிஞர் என்று போற்றி புகழப்பட்ட பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையை அடுத்து செங்கபடுத்தான்காடு கிராமத்தில் அருணாச்சலம் விசாலாட்சி இணையர்க்கு பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று மகனாக பிறந்தார். பாட்டுடை வேந்தன் மகாகவி பாரதிக்கு பின் சமூக அக்கறை மிகுந்த தனது பாடல்களால் மக்கள் மனதில் வெள்ளமாய் பாய்ந்தவர் பட்டுக்கோட்டையார் என்றால் அது மிகையில்லை. வறுமையின் காரணமாக பல தொழில்களில் ஈடுபட்டு பொது உடைமை சித்தாந்தத்தின் மீது அதிக நாட்டம் கொண்டு இறுதியாக புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனிடம் நல்ல தமிழ் கற்றுத் தேர்ந்தார். இம்மண்ணில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளே வாழ்ந்து மறைந்தாலும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான அரசியல் விழிப்புணர்வு கருத்துக்களை மக்களிடமும் குறிப்பாக இளைஞர்களிடம் மட்டுமின்றி சிறுவர்களிடமும் தனது கருத்துக்கள் சென்றடைந்திட வேண்டும் என்று விரும்பி அதற்கேற்ற எளிமையான பாடல்களை தந்தவர் பட்டுக்கோட்டையார். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, திருடாதே பாப்பா திருடாதே, தூங்காதே தம்பி தூங்காதே உள்ளிட்ட பாடல்கள் என்றும் சாகா வரம் பெற்றவை. தத்துவம், அரசியல், காதல், நகைச்சுவை, சோகம் உள்ளிட்ட பல உணர்வு தளங்களில் நூற்றி எண்பத்தி ஏழு பாடல்களை படைத்து தனது இருபத்தி ஒன்பதாவது வயதில் அகால மரணத்தை தழுவியிருந்தாலும் மனிதகுலம் இப்பூவுலகில் வாழுகின்ற காலம் வரையில் மக்கள் கவிஞரின் பாடல்கள் என்றென்றும் நிலைத்து நிற்கும். அன்னாரின் பெருமைகளை போற்றுகின்ற வகையில் தமிழ்நாடு அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு இவரது படைப்புகள் அரசு உடைமையாக்கப்பட்டு பட்டுக்கோட்டை நாடியம்மாள்புரம் முத்துப்பேட்டை சாலையில் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் மணிமண்டபம் பதிமூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது அன்று திறந்து வைக்கப்பட்டது. ஆண்டுதோறும் அன்னாரது பிறந்த நாளான ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் நாள் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது.